ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம்தான். எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் ஆசீர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழி நடத்தி அழைத்து வந்திருக்கிறேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே. முடிந்ததை தேடிச் சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனே உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலிருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன். கலங்காதே, நான் இருக்கிறேன் நிழலாக. நீ செல்லும் இடமெல்லாம் எப்போதும் கூடவே இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்திவிட்டு பின்பு செய், எல்லாம் ஜெயமாக முடியும். உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வையுங்கள். நிம்மதி என்றும் உங்கள் அருகில் நிலைத்திருக்கும். கோபத்தை உங்களின் கேடயமாகவே பயன்படுத்துங்கள். ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தாதீர்கள். நீங்கள் நீங்களாகவே வாழுங்கள். வாழ்க்கை சிறந்த ஆசானாக உங்களை வழி நடத்தும். உன்னை முந்தி செல்பவர்களைக் கண்டு கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். துவளாதே. இவ்வுலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் அடக்க முடியாது. ஆகவே அலட்சியப்படுத்தி செல்லுங்கள். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. உன்னுடன் நான் என்றும் இருப்பேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும்.
அவை உணர்த்தும் புரிதல் ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பல வர்ணங்களை கொண்டது வாழ்க்கையின் பக்கம். இவற்றையெல்லாம் நான் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை. யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான் என்ற உன் சாய் தேவா. இதற்கும் எவற்றுக்கும் நீ காரணமில்லை. புரிகிறதா? உறவுகள் என்றாலும் சண்டைகளும் மனக்கசப்பும் வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக உன் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் இனிமேல் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும். படகு தண்ணீரில் செல்ல துடுப்பு போட்டால்தான் செல்ல முடியும். சோழியை தனியாக ஒன்றை மட்டும் எடுத்து கீழே போட்டு பார், அதன் சத்தம் எப்படி இருக்கும் என்று பார். அதுவே சோழி முழுவதையும் போடு, ஓசை எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் வாழ்க்கையில் ஒரு துணை மட்டும் கொண்டு நீ வாழ முடியாது. அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. சாய்பாபாவின் துணை உனக்கு எப்போதும் உண்டு. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. நீ ஜெயமாக நன்றாக நல்ல எதிர்காலத்தை பெற்று பொற்காலமாய் சந்தோஷத்துடன் வாழ்வாய். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை அரவணைத்து காப்பேன். உங்களுக்கு வெளியே யாரையாவது அல்லது எதையாவது கண்டு நீங்கள் பயப்படும் போது அந்த பயம் உங்கள் மனதில் பிறந்து ஊட்டப்பட்டு உரமிடப்பட்டு அதை மறுப்பதன் மூலம் உங்களால் வெல்ல முடியும் என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். பயம் எப்படி ஒரு ஆன்மீக விருப்பமுள்ளவரின் பாதையை எதிர்கொள்ள முடியும்? நிழலில் மறைக்க முடியாது. கடவுளை உள்ளத்தில் வைத்திருக்கும் பக்தனை யாரும் மறைக்க முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் நம்பிக்கை என்பது பக்தன் அணியக்கூடிய அபூர்வ கவசம். எல்லா நில மக்களும் பக்தர்களே. அவர்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நிலையாக இரு, அலையாதே, நேராக இரு. மனநிறைவு இல்லாமல் கருத்தியலை வேகமாக பிடி. கடவுள் மனந்திருக்கும் வரை ஜெபியுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் போது கடவுள் அருள் புரியவில்லை எனில் துக்கத்துடன் திரும்பி விடாதீர்கள். சாய்பாபாவின் ஆசியோடு நீங்கள் எப்போதும் ஜெயமாக இருப்பீர்கள். உனக்கு கேட்கும்படி மிக சத்தமாக நீ என்னை அழைக்கிறாய். நான் உனக்கு தெரியாமல் மிக ரகசியமாக உன்னிடம் வருகிறேன். எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் நான் இருக்கிறேன். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைவருக்கும் அதிசயமிக்க ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கை அழகாகும். கவலைப்படாதே. யாராவது ரூபத்தில் வந்து உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவி செய்து நிம்மதியான வாழ்க்கையை அளிப்பேன். நான் இருக்கிறேன், கலங்காதே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை காண்பிப்பேன். உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது. சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. உனக்கு பின் இருப்பது நான். நீ தைரியமாக நின்று போராடு. உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயம் வாழ்வில் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் துணையாக நான் உள்ளேன். துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டுகிறேன். உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என என் மீது வருத்தத்தில் உள்ளாய். தாமதமாகுமே தவிர தப்பாமல் நடக்கும். இக்கணமே நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை பாபா உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்துவார். அவர் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய். உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கும் எல்லா இடமும் துவாரகமாயியே. பாபாவை தவிர வேறெதிலும் நாட்டமில்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவருடைய இருப்பார். தனக்காக எந்த விதமான பூஜை முறைகளையோ விரதம் இருக்கவோ பாபா என்றும் கூறியதில்லை. அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டுமே. பாபா மீது அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது 3 காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். அதற்கு நான் பொறுப்பு. என்னுடைய வாக்குறுதியாக உனக்கு நான் அதை தருகிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என்னுடைய பிள்ளைகள் தானே என்னிடம் கேட்கிறார்கள். அதை கொடுப்பதுதானே ஒரு தந்தையின் கடமை. சாயப்பா நான் உங்களுக்கு கேட்பதை தருவேன் என்னுடைய செல்ல பிள்ளைக்காக. உறவுகள் பழித்தாலும், குடும்பமே இகழ்ந்தாலும், உலகமே எதிர்த்தாலும் நான் உன்னுடன் கூடவே இருந்து உன்னை காப்பேன். அன்பு குழந்தையே, உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். கவலைப்படாதே. உன்னை விட்டு விலகி சென்ற உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். பொறுமையாக இரு. எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலிலும் இல்லை. வெற்றி நிச்சயம். உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்தடைந்துவிடும். கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாயிரு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன்.
உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன். அணைய போகின்ற விளக்குத்தான் பிரகாசமாக ஒளிக்கும். அதனால்தான் கொரோனா என்ற கொடிய நோயும் கோர தாண்டவம் ஆடுகிறது. அதற்கு அழிந்து போக நாள் நெருங்கிவிட்டது. கூடிய விரைவில் இவ்வுலகம் பழைய நிலைக்கு திரும்பும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருங்கள். என் செல்ல குழந்தைகளே, உங்களை காப்பது எனது பொறுப்பு. ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னையே நிலைத்திருப்பின் அவன் உடல், ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியதில்லை. தினம் ஒரு மனக்குமுறல், ஒரு வேதனையான நிகழ்வுகள் என உன் ரணங்கள் ஒன்றா இரண்டா? அதனால் நீ வடித்த கண்ணீர் என் மடியில் விழுகிறது. காரணங்கள் இன்றி வரும் தேவையில்லா எண்ணங்கள் என உன் நேரங்கள் உன்னையே உனக்குள் காயப்படுத்துகிறது. உன்னுள் புலம்பிய நாள் எல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உன்னுள் புத்துணர்வை ஏற்படுத்தும் எல்லாம் இனி உன்னிடத்திலிருந்து நடத்தி வைப்பேன். வருங்காலங்கள் இனி உனக்கான காலங்களாய் அமையும். விடியல்கள் படைசூழ உன் கண்கள் மெய்மறந்து ஆனந்த கண்ணீர் வழிய பொன் சிரிப்பு பூத்திட மனமெல்லாம் நிம்மதியான இன்பம் பொங்க உன் வாழ்க்கை வசந்தமாய் மாறும். நீ உன்னுள் எழும் எண்ணங்களைக் கண்டு கலங்காதே. அவை உன்னை தடுமாற வைக்கும். எதிர்மறையின் வேலை, மாயையின் சூழ்ச்சி. பயப்படாமல் இரு. மனதிற்குள்ளே மருங்காதே. எதை யோசித்தும் நீ ஒரு வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகமாயி தாயின் தேகத்திலும் குருதியிலும் இருந்த பிறந்த என் குழந்தை நீ. உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்று இழந்தது போல தோன்றும். இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும். என்றைக்கும் வாழ்க்கையில் எதையும் நீ பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்பதில்தான் உள்ளது. வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருத்தலோ சுலபமாக இருத்தலோ முக்கியமில்லை. பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை நீ அடையப் போகிறாய் என்பதே.
சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவுக்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்தேதான் உன் வெற்றி அமையும். நிச்சயம் உன்னை காப்பேன், உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன், உன்னை உயர்வுபடுத்தி செம்மையாக்குவேன். உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே. மனதிலும் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை அரவணைத்து காப்பேன். வாழ்க்கையில் நிகழும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் விலகிவிடுமா என்றால் இல்லை. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எல்லாம் நீ எடுக்கும் மனப்பக்குவத்தில் தான் அமைந்துள்ளது. உன் இன்பமும் துன்பமும் அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றவுடன் உன் கண் கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போதுதானே அடிபடும் என்று யோசித்தால் வாழ முடியுமா? அதை போலவே தான் துன்பம் காயப்படுத்தும் என்று தெரிந்தும் அது வலிக்கும் என்று தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை இருமுறை நிமிர்ந்து பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. மனம் தளராதே, உன்னால் முடியும் என்றே போராடு, துணிந்து நில். வெற்றி கனிகளை நீ பறிப்பாய். என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். என் சொற்களில் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடன் நான் எப்போதும் இருக்கிறேன். உங்கள் மனதில் நான் வாழ்கிறேன். என்னை நாடும் ஒவ்வொரு முறையும் அன்புடன் என்னை அழைத்தால் உங்களிடம் நான் ஓடோடி வருவேன் என் குழந்தைகளுக்காக. கஷ்டங்கள் தீரும் முன்னரே நீ அதை பொறுக்க முடியாமல் பாபாவை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கிறார்கள் என்று நீ கலங்க வேண்டாம். எந்த ஒரு குறிப்பிட்ட நிலையிலும் என் பக்தனுக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் விடமாட்டேன். விரைவில் உன்னை காப்பாற்றுவேன். நீ அப்பா என்று அழைத்தால் நான் ஓடோடி வந்து உன் கையை அழைத்துக் கொள்வேன். உன் பக்கத்தில் நான் இருப்பேன். எல்லாம் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன் என்று நம்பிக்கையோடு செல். எல்லாம் ஜெயமாக முடியும். திரும்பி பார்க்காதே. அங்கே கடந்த காலம் மட்டுமே உள்ளது. திரும்பி பார்த்தால் இருள்தான் தெரியும். நீங்கள் இப்போது அதிலிருந்து வெளியே வந்து விட்டீர்கள். பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி பாருங்கள்.
உன் வாழ்க்கையில் நீ பயணித்த பாதை நான் பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் இங்கு உனக்கான எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் சுவடுகளை நான் திருத்தி எழுத உன் கர்ம வினைகளுடன் நான் போராடி வருகிறேன். அதை நன்றாக நீ உணர்கிறாய் அல்லவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசித்தவர்களுக்காக சிந்து, அதில் தவறில்லை. உன்னை துளிக்கூட மதிக்காது ஏளனமாய் பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிஷத்தை சிந்தாதே. உன் வலி நான் எப்படி புரியாமல் இருப்பேன்? உனக்கு மன வலியை ஏற்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய். அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அது வரைக்கும் நீ பொறுமையாக நம்பிக்கையுடன் இரு. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில காலம்தான், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை கண்கலங்க விட மாட்டேன். நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன்னை நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். உனக்கு நான் எப்போதும் துணை நிற்பேன். என் அன்பு குழந்தையே, உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். எல்லா இடங்களிலும் துரதிர்ஷ்டம் உன்னை துரத்துகிறது என்று நீ எண்ணுகிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகள்தான் இந்த நிலைக்கு உன்னை இழுத்துச் சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றி யோசித்து மனம் சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் தாமதமாகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு, நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என் அன்பு பிள்ளை. நீ மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. அப்பா நான் இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன். அதற்காகத்தான் உன் முன் தினமும் நான் பழிச்சென்று ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினங்களாக உன் நிலைக்கு தகுந்தவாறு உன்னிடமிருந்து சொற்ப உணவு அல்லது தட்சணை பெறுவதன் மூலம் உன் வினைகளை போக்க காத்திருக்கிறேன். இதை புரிந்தவன் உடன் பலன் பெறுவான். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் நீ கொடுத்தது காத்து நிற்கும். அதுவும் உன்னிடமிருந்து பெறுவது இந்த சாய் என்பதால் உனக்காக கிடைக்கவிருக்கும் பலன்கள் கடுகளவுதான் இருந்தாலும் அது ஒரு பனங்காய் அளவாக மாற்றித் தருவேன். அசாத்தியம் என்று நினைக்கும் பல விஷயங்களையே சர்வ சாதாரணமாக சாத்தியமாக்குபவன் நான். நீ கேட்கும் சாத்தியமானவற்றை செய்ய மாட்டேனா என்ன? நீ கேட்டதை தவிரவும் நான் உன்னை நேர் வழிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அது முடியும் தருவாயுது. அதனால் உன் எண்ணங்கள் விரைவில் வண்ணங்களாகும், வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல்வாய். உன்னுடைய இலக்கும் விரைவில் உன் வசமாகும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள். முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். நிம்மதியாக நித்திரை கொள்வாயாக. உனக்காக நான் இருக்கிறேன். மலரும் காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான சாயின் வாக்கு. நான் தான் நீ. உன்னுள் நானும் என்னுள் நீயும் இருக்கிறாய். கவலை வேண்டாம், எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.